நல்லதே நடக்கும், உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்க உன் வீட்டில் குடியிருக்கும் கன்னி தெய்வம் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. தர்மத்தின்படிதான் நான் தூய வாழ்க்கை நடத்துகின்றேன். நான் நல்லதுதான் அனைவருக்கும் செய்கின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு துயரங்களை நான் சந்திக்கின்றேன் என்று நினைத்து வாழ்க்கையே வெறுத்து போயுள்ளாய். என் தங்கமே, நீ நேர்மையாக இருக்கின்றாய். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் இருக்கின்றாய். நல்லவராக உன்னுடைய வாழ்க்கையை கடந்து செல்கின்றாய். உன்னுடைய குடும்பமே உனக்கு உயிராக இருக்கின்றது. யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய வேண்டும் என்று மனதளவில் கூட நீ நினைக்கவில்லை. என் தங்கமே, நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக நீ வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன்னுடைய அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். நான் நேர்மையாக இருந்து என்ன லாபம் என்று நீ நினைக்காதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன்னுடைய கவலைகளுக்கான ஆறுதல்களை தேடுகின்றாய். நான் திரும்பவும் உன்னிடம் சொல்கின்றேன், உன் மனதில் பட்டதையெல்லாம் அனைவர்களிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அது நிச்சயம் உனக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். அப்பாவியாக இருக்காதே தங்கமே. நான் சொல்வதை கேட்டு விழித்துக்கொள். நீ ஆறுதல் தேடுபவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மகிழ்ச்சி கொள்கிறார்கள். உன்னை எப்படி மீண்டும் குழப்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்றும் யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்கும் நீ உன் மீது யார் உண்மையான அன்பை வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதில் மட்டும் இவ்வளவு அப்பாவியாக இருக்கிறாயே. அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகமும் படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை, காலம் எல்லாம் நிச்சயமாக வரும். எதற்காகவும் நீ விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே, எவரையும் துச்சமாக கருதாதே, கோபப்படாதே. நம்பிக்கையானவராக நீ அவர்களுக்கு இருந்தும் அவர்கள் உன்னை காயப்படுத்தியதற்கு உண்டான தீவினையை நிச்சயம் அவர்களை போய் சேரும்.
நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணை நிற்பேன். இனி யாராலும் உன்னை அவமானப்படுத்த முடியாது, யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. உனக்கு தக்க சமயத்தில் அனைத்து உண்மைகளையும் நானே எடுத்துரைப்பேன். நான் உனக்கு துணை நின்று ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நானே எடுத்துரைக்கின்றேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. நான் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்காகத்தான் சொல்கின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே இருப்பேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி.